G T Holidays, South India's number one travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
எங்க பார்த்தாலும் இதானா?
மைக் இருக்குவாங்க, பையன் மைக் வச்சிருக்கான் பாரு.
எங்கள் வீட்டு பிள்ளை, ஏழைகளின் தோழன், தங்க குணம் கொண்ட கலைமன்னன், தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அளவின்றி நேசித்த அற்புத பிறவி, ஏழைக்கு இறங்குவதும் எளியோர்க்கு உதவுவதும் வாழ்வின் லட்சியமாக கொண்ட கடவுள் உள்ளம், கருணையின் ஊற்றாம் நம் பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் வாழ்த்து வாழ்த்துதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாளும் பொழுதும் கண் என காத்து வரும் போற்றுதலுக்குரிய கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உறுதிமொழிகளை வாசிக்க நாம் அனைவரும் திரும்ப வாசித்து உறுதிமொழிகளை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் மாட்சிமை தாங்கிய முன்னாள் முதலமைச்சரும் தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பவருமான மக்கள் திலகம் பாரத ரத்னா இதயதெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளில் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற ஏற்போமாக. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர்
நிறுவன தலைவர் ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும்
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும்
பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல்.
பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
மகத்தான மக்கள் ஆட்சி தந்த
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்த
மானுட பற்றாளர்,
மானுட பற்றாளர்,
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய
மகத்தான மக்கள் இயக்கமாம்
மகத்தான மக்கள் இயக்கமாம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
நம் உயிரினும் மேலாக கருதி
நம் உயிரினும் மேலாக கருதி
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம், தன்னுடைய கலை பயணத்தினாலும்
தன்னுடைய கலை பயணத்தினாலும்
அரசியல் பணிகளாலும்
அரசியல் பணிகளாலும்
ஆட்சியின் சிறப்புகளாலும்
ஆட்சியின் சிறப்புகளாலும் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும்
உழைக்கும் மக்களின் உரிமைகளையும்
தாய் குலத்தின் பெருமைகளையும்
தாய் குலத்தின் பெருமைகளையும் சமத்துவ கொள்கைகளையும்
சமத்துவ கொள்கைகளையும் உயர்வாக எண்ணி மதித்தவர்
உயர்வாக எண்ணி மதித்தவர்.
மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட
மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட
மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை
மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்.
அர்ப்பணித்து வாழ்ந்தவர் தமிழக மக்கள் உள்ளங்களிலும்
தமிழக மக்களின் உள்ளங்களிலும்
இல்லங்களிலும் நீக்கமற நிறைந்தவர்
இல்லங்களிலும் நீக்கமற நிறைந்தவர்.
அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க
அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல்
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல்
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின்
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின்
பெரும் புகழை காத்திடும் வண்ணம்
பெரும் புகழை காத்திடும் வண்ணம்
கழக பணிகளை ஆற்றிடுவோம்,
கழக பணிகளை ஆற்றிடுவோம்,
கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று
கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
தமிழ் மண்ணை தாயாகவும்
தமிழ் மண்ணை தாயாகவும்
தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து
தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து மக்கள் போற்றும் வண்ணம்
மக்கள் போற்றும் வண்ணம் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர்
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்தவர்.
தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர்
தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர்.
பசிப்பிணி தீர்த்து வைத்த பாரி வள்ளல்
பசிப்பினி தீர்த்து வைத்த பாரி வள்ளல்
பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம்
பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம்.
அந்த மாபெரும் மனித நேயமிக்க
அந்த மாபெரும் மனிதநேயமிக்க
மானுட பற்றாளின் நினைவுகளை
மானுட பற்றாளரின் நினைவுகளை நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம், அவர் வழி நடப்போம் என
நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம், அவர் வழி நடப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழித்திடவும்
தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சியை ஒழித்திடவும்
ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும்
ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும்
புதிய எழுச்சியை தந்தவர்
புதிய எழுச்சியை தந்தவர்
நம் தலைவர் பொன்மனச்செம்மல்
நம் தலைவர் பொன்மனச்செம்மல்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய
புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய
உண்மையான ஜனநாயகத்தை
உண்மையான ஜனநாயகத்தை என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
வசனத்திலே புரட்சி, நடிப்பிலே புரட்சி, அரசியலிலே புரட்சி என
வசனத்திலே புரட்சி, நடிப்பிலே புரட்சி, அரசியலிலே புரட்சி என
புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த
புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
காட்டிய புரட்சி வழியை
காட்டிய புரட்சி வழியை நாமும் பின்பற்றுவோம்.
நாமும் பின்பற்றுவோம், மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என
மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
ஏழை எளியவர்கள் நலனுக்காக
ஏழை எளியவர்கள் நலனுக்காக ஏற்றமிகு திட்டங்கள்,
ஏற்றமிகு திட்டங்கள், சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும்
சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் மக்களுக்காக திட்டங்கள்,
மக்களுக்காக திட்டங்கள், பெண்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள்,
பெண்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள்,
உழைக்கும் தொழிலாளர்களுக்காக
உழைக்கும் தொழிலாளர்களுக்காக உன்னத திட்டங்கள்,
உன்னத திட்டங்கள், நெசவாளருக்காக திட்டங்கள்,
நெசவாளர்களுக்காக திட்டங்கள்,
விவசாயிகளுக்காக பல திட்டங்கள்,
விவசாயிகளுக்காக பல திட்டங்கள்,
மீனவ பெருமக்களுக்காக திட்டங்கள்,
மீனவ பெருமக்களுக்காக திட்டங்கள்,
மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று
மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று
எண்ணற்ற மக்கள் திட்டங்களை வகுத்து தந்த
எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை வகுத்து தந்த
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவி அம்மா, ஆகிய இருவரும் தலைவர்களின்
புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின்
முத்தான திட்டங்கள் தொடர்ந்திட
முத்தான திட்டங்கள் தொடர்ந்திட
மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும்,
மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும்,
மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும்,
மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும்.
அதற்காக அயராது உழைப்போம்,
அதற்காக அயராது உழைப்போம், அயராது உழைப்போம் என
அயராது உழைப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
பொய்யான வாக்குறுதிகள் பல தந்து
பொய்யான வாக்குறுதிகள் பல தந்து
ஆட்சிக்கு வந்திட்ட விடியா திமுக ஆட்சியிலே
ஆட்சிக்கு வந்திட்ட விடியா திமுக ஆட்சியிலே நீட்டுக்கு விலக்கு இல்லை,
நீட்டுக்கு விலக்கு இல்லை, கல்வி கடன் ரத்தில்லை,
கல்வி கடன் ரத்து இல்லை,
சிலிண்டருக்கு மானியம் இல்லை,
சிலிண்டருக்கு மானியம் இல்லை,
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை,
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை.
தமிழக மக்கள் கேள்விகளுக்கு
தமிழக மக்களின் கேள்விகளுக்கு
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினிடம்
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினிடம்
பதில் இல்லை, பதில் இல்லை,
பதில் இல்லை, பதில் இல்லை.
போட்டோ ஷூட் நடத்தும்
போட்டோ ஷூட் நடத்தும்
பொம்மை முதலமைச்சரை பொந்தை பொம்மை முதலமைச்சரை
பொம்மை முதலமைச்சரை பொம்மை முதலமைச்சரை
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்,
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
கழக ஆட்சியை அமைத்து
கழக ஆட்சியை அமைத்து
கோட்டையிலே கொடி ஏற்றுவோம்,
கோட்டையிலே கொடியேற்றுவோம், கோட்டையிலே கொடியேற்றுவோம்.
கோட்டையிலே கொடி ஏற்றுவோம், கொடி பிடிக்கும் தொண்டனையும்
கொடி பிடிக்கும் தொண்டனையும்
கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும்
கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும்
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும்.
புரட்சி தலைவர்.
எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும்
புரட்சி தலைவி அம்மாவின்
புரட்சி தலைவி அம்மாவின்
விசுவாசமிக்க தொண்டர்களையும்
விசுவாசமிக்க தொண்டர்களையும்
துரோகத்தால் வீழ்த்திவிட வீழ்த்திவிட
துரோகத்தால் வீழ்த்திவிட முடியாது முடியாது.
முடியாது முடியாது எதிரிகளையும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள்
எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் பலிக்காது பலிக்காது.
பலிக்காது பலிக்காது எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள்
எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் பலிக்காது பலிக்காது.
பலிக்காது பலிக்காது கழகத்தின் வெற்றி என்பதே
கழகத்தின் வெற்றி என்பது
நமது ஒரே இலக்கு ஒரே இலக்கு
நமது ஒரே இலக்கு ஒரே இலக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
கழகத்தின் வெற்றி என்பதே
கழகத்தின் வெற்றி என்பது
நமக்கு இலக்கு நமக்கு இலக்கு என்று
நமக்கு இலக்கு நமக்கு இலக்கு என்று
உளமாற உறுதியேற்கிறோம் உளமாற உறுதியேற்கிறோம்
உளமாற உறுதியேற்கிறோம் உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் மூன்று முறை ஆட்சி பிடித்த
தமிழ்நாட்டில் மூன்று முறை ஆட்சி பிடித்து
முடிசூடா மன்னராக திகழ்ந்திட்ட
முடிசூடா மன்னராக திகழ்ந்திட்ட
நம் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில்
நம் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில்
மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று
மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று
தன் வாழ்வை அர்ப்பணித்த
தன் வாழ்வை அர்ப்பணித்த
தாயுளம் கொண்ட தர்ம தர்மமிகு தலைவி
தாயுள்ளம் கொண்ட தர்மமிகு தலைவி ஆறு முறை
ஆறு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த
அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற
அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற
புரட்சி தலைவரின் வழியில் பயணித்து
புரட்சி தலைவி வழியில் வழி பயணித்து இருவரும் தலைவர்களின்
இருவரும் தலைவர்களின் பெரும்புகழை காப்போம் பெரும்புகழை காப்போம்
பெரும்புகழை காப்போம் பெரும்புகழை காப்போம்.
வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்
வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்
வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகுடத்தை
வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகுடத்தை
சூட்டுவோம் சூட்டுவோம் என்று
சூட்டுவோம் சூட்டுவோம் என்று
வீரமிக்க தொண்டர்படை
உயிரமிக்க தொண்டர்படை
விசுவாசமிக்க தொண்டர்படை
விசுவாசமிக்க தொண்டர்படை
ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க
ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க
உளமாற உறுதியேற்கிறோம் உளமாற உறுதியேற்கிறோம்
உளமாற உறுதியேற்கிறோம் உளமாற உறுதியேற்கிறோம்.
நெருங்குகிறது நெருங்குகிறது
நெருங்குகிறது நெருங்குகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல்
பெருகுகிறது பெருகுகிறது
பெருகுகிறது பெருகுகிறது.
நமக்கு மக்கள் ஆதரவு
நமக்கு மக்கள் ஆதரவு பெருகுகிறது பெருகுகிறது.
பெருகுகிறது பெருகுகிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆசிகள்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆசிகள்
நமக்கு இருக்கிறது நமக்கு இருக்கிறது
நமக்கு இருக்கிறது நமக்கு இருக்கிறது.
இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர் படை,
இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர் படை,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த தொண்டர் படை துணையோடு, தொண்டர் படை துணையோடு இரவு பகல் பாராமல்
தொண்டர் படை துணையோடு, தொண்டர் படை துணையோடு, இரவு பகல் பாராமல், சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி,
சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி
சட்டமன்ற தேர்தல் களத்தில்,
சட்டமன்ற தேர்தல் களத்தில்
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று
உளமாற உறுதியளிக்கிறோம், உளமாற உறுதியளிக்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர் படை,
இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர் படை,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த தொண்டர் படை துணையோடு, தொண்டர் படை துணையோடு இரவு பகல் பாராமல்
தொண்டர் படை துணையோடு, தொண்டர் படை துணையோடு, இரவு பகல் பாராமல், சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி,
சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி
சட்டமன்ற தேர்தல் களத்திலே,
சட்டமன்ற தேர்தல் களத்திலே
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
பேரு அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரு அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத புகழ் வாழ்க வளர்க,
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 புரட்சித் தலைவர் அம்மாவின் வீரப்புகழ்,
புரட்சித் தலைவி அம்மாவின் வீரப்புகழ்
என்றும் ஓங்குக ஓங்குக,
என்றும் ஓங்குக ஓங்குக.
புரட்சித் தலைவி அம்மாவின் வீரப்புகழ்
புரட்சித் தலைவி அம்மாவின் வீரப்புகழ்
என்றும் ஓங்குக ஓங்குக,
என்றும் ஓங்குக ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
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 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி, வணக்கம்.
காலத்தால் அழியாத காவிய தலைவர், இதய தெய்வம் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரித்திரம் சொல்லும் இப்படை தோற்கின் எப்படைகள் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.